அபிப்பிராயத்தை நான் கேட்கும் காரணம் என்னன்னு சொன்னா, நான் ஒரு சாதாரண ஒரு குடிமகன் என்ற முறையில இருந்து யோசிச்சு பார்க்கல, எவ்வளவு பேர் இளம் ஒளிவு மறைவா எவ்வளவோ விஷயங்களை செய்து செய்து இந்த உலகத்துல உள்ள எல்லா மதத்துல உள்ள பாதிரிமாரோ இவைகளோ எல்லாரும் செய்யணும் ஒழிய, நித்யானந்தர் ஒரு இளம் வயதுல உள்ள அவருடைய வயதின் இதன்படி ஏதோ தவறு நடந்து போச்சுதோ அதை இவ்வளவு தூரம் பெருசாக தூக்கி பிடிப்பது முறையா அல்லது அதை அப்படியே விடுறது நல்ல?
ஓ ஓ
இப்ப அது பெரிய பெரிய சீரியஸான பிரச்சனையாகி அடி அடிக்கடி கொலை கேஸுக்கு போற அளவுக்கு போராட்டங்கள் அந்த டிவி எல்லாம் அடிக்கடி காட்டுறார்கள்.
ம்
ஆனால் என்ன பொறுத்தளவில் அப்படி செய்ததை நாங்கள் நான் நினைக்கிறோம் அது மன்னிக்கலாம் என்று சொல்லியும், அடுத்தது வந்து அவருடைய நடவடிக்கைகள் பிழையா இருக்கிறது. என்னென்னால் அது அடாவடித்தனம். அந்த சன்னியாசிகள் கூட்டத்தை வச்சு ஒரு இராணுவ படையை வச்சு நடத்துற மாதிரி அவருடைய பேச்சுகள், நக்கல் சிரிப்புகள், ஒரு பேச்சு ஒரு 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 பேட்டியில ஒரு இடத்துல காரி துப்புறாரு. அந்த பேட்டி மைக்குகள் எல்லாம் இருக்கிற இடத்துல தூவனால அதுல ஒரு பத்திரிகையாளர் கேட்கிறார், நீங்கள் ஒரு சுவாமி இப்படி செய்யலாமான்னு.
ம்
அவர் சிரிப்பு சிரிக்கிறார், தெய்வீக சிரிப்பு மாதிரி காட்டிக்கொள்ள முயற்சி செய்கிறார். ஆனால் அது நக்கல் சிரிப்பு மாதிரி தான் தெரிகிறது. இதை பற்றி டாக்டருடைய அபிப்பிராயத்தை நான் கேட்க விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி வணக்கம். ரெண்டு கேள்வி ஒன்றா.
ரெண்டு கேள்விகள்.
ம்
முதலாவது கேள்வி, இந்த கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்களை பகுத்தறிவுவாதிகள் என்று சொல்லலாமா?
ம்
நாங்கள் இதில் வந்து கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்கள் கடவுள் இல்லை என்று சொல்லுகின்ற பொழுது அது சரி என்றும் சொல்வதில்லை, பிழை என்றும் சொல்வதில்லை.
ம் அதான்.
நான் சொல்வது அரசியல் காரணங்களுக்காக அல்லது தங்களுடைய சுயநல காரணங்களுக்காக கடவுள் இல்லை என்று பகுத்தறிவு லேபிள் போட்டுக் கொண்டிருக்கிறார்களே இல்லை, உண்மையாக உண்மையை உண்மையாகவே தேடுகின்ற உண்மையாளர்களுக்கு, உண்மையை உண்மையாகவே தேடுகின்ற உண்மையாளர்களுக்கு அவர்களுடைய அறிவு ஆராய்ச்சி அனுபவத்துக்கு எட்டியவரை அவர்கள் கடவுள் இல்லை என்று சொன்னால் கடவுள் இல்லைத்தான்.
ஓ ம் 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 உண்மையாக
அது அவர்களுக்கு அவர்களுக்கு கடவுள் இல்லை.
அவர்களுக்கு இல்லை
ஆனால் அவர்களுடைய உண்மையை மதிக்கிறேன். மகாத்மா காந்தியினுடைய சுயசரிதத்துக்கு பேர் சத்திய சோதனை.
சோதனை.
Search for the truth.
ம்
As long as they are genuine in their search for the truth and the expression of the truth, and they say there is no God, and I have no argument with them, because they are the searchers of the truth, seekers of the truth.
ம் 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 ம்
I respect them. ஏன்னா இது படிநிலைக்குள்ளால தான் போறது.
போகணும்.
அப்ப அது அவர்களுடைய அனுபவத்துக்கு ஏற்ற மாதிரி வரும். இது ஒவ்வொரு நிலையாக வரும். நான் சொன்னேன் இந்த இன்றைக்கு இந்த ப படிநிலையில அப்ப ஏணிப்படி நாங்கள் முதலாவது வகுப்பிலே குவாண்டம் தியரி சொல்லிக் கொடுக்க இயலாது.
அது நாங்கள் ஏற்கனவே ஏணிப்படி சொல்லிக் கொடுக்க இயலாது.
இந்த ஏணிப்படிகளை அவர்களுடைய வாதத்தை உடைத்து படிகளை உடைக்கவும் கூடாது.
ம் ஆமாம்.
உடைச்சா ஏற இயலாது. இது இறைவனை வச்சிருக்கிறார், நாங்கள் உடைக்கவும் இயலாது.
ஓ
அவர்தான் அந்த ஏணி படிநெறி வச்சு அறுவகை சமயம் வைத்தார். அப்பர் சுவாமி சொல்றார், பேணி தொழுமவர் புறங்கருளால் பொன்னுலக ஆல பேணி தொழுமவர் பொன்னுலகால புறங்கருளால் ஏணி படிநெறி எட்டு கொடுத்து.
டாக்டர், இந்த நேரத்தில் நான் யோசிக்கிறேன், பௌத்தறிவாளர் என்று சொல்லிக்கொண்டு பின்பு இறைவனை கண்டபின் ஒரு மெஞ்ஞான உலகில் சஞ்சரித்த கவிஞர் கண்ணதாசனை நாங்கள் உதாரணமாக எடுத்துக்கொள்ள உண்மையை தேடினார்.
அவர்கள் உண்மையை தேடினார்கள். இப்படி பல பேர் இருக்கிறார்கள் இருக்கிறார்கள் அப்படி
ஓமோம் அவர்கள் அந்த இறுதி நிலையில உண்மையான அந்த இதை கண்டறிந்து அவர்கள் அந்த நிலைக்கு மாறி இருக்கிறார்கள்.
கண்டறிந்திருக்கிறார்கள். நமது காலத்திலே வாழ்ந்து சமீபத்திலே காலமான பேராசிரியர் சிவத்தம்பி அவர்கள் இருக்கின்றார்.
ஓமோம்
சிவத்தம்பி அவர்களை அவர் பகுத்தறிவுவாதி.
ஓமோம்
அப்ப அவர் ஒரு முறை முருகா முருகா என்று சொல்லுவார். அவர் கேட்டார், நீங்கள் என்ன அடிக்கடி முருகா முருகா என்று சொல்லுவீர்கள் பகுத்தறிவா? அவர் கேட்டார், நான் என்ன கார்ல் மார்க்ஸ் தானே பகுத்தறிவு அந்த தத்துவம் இப்போ மார்க்சிசம்.
ஓ ஓ ஓமோம் ஓ
அவர் சொன்னார், நான் என்ன மார்க்ஸே மார்க்ஸே என்று கத்துறதா, என் பின்னணியை பேர் நான் எங்கிருந்து வந்தனான் என்ன பரம்பரையாக ஆளை அரங்காவர் குடும்பம், சைவ பரம்பரை, அந்த இது இந்த இது, அதுதானே ஐயா இதுல ரத்தத்துல சதையில இருக்குது.
ஆ முருகா ஓ ஓடுது
துன்பம் வந்தோடனே முருகா என்று தான் வருது, மார்க்ஸ் என்று வராது.
வராது.
அதுதான் இது ஆதி காலத்திலே அவர் பகுத்தறிவு இல்லை, பிற்காலத்தில் அவர் வெளிப்படையாகவே சொன்னவர்.
ஓமோம்
ஆதி காலத்தில் அவர் பகுத்தறிவு கூட்டம் இருந்தது.
ம் முற்போக்குவாதிகளோ.
முற்போக்குவாதிகள் என்று சொல்லுவார்கள் அவர்களை. முற்போக்குவாதிகள் என்று தங்களை தாங்களே சொல்லிக் கொள்பவர்கள், அது மற்றவர்கள் சொல்லையில.
ஓமோம் ஓமோம்
அப்ப எல்லாமே ஒரு சார்பு. நான் சொல்லுவேன், முற்போக்கு இலக்கியவாதிகள், முற்போக்கு எழுத்தாளர்கள் என்றெல்லாம் இருக்கிறார்கள்.
ஓமோம் ம்
இங்கே சபைகள் சங்கங்கள் இங்கேயும் இருக்கின்றன.
ஓ இங்கேயும் இருக்கு.
இவர்களெல்லாம் தங்களுக்கு தாங்களே நாமம் போட்டிக்கொண்டு நாங்கள் முற்போக்குவாதிகள் என்று சொல்லுகிறார்கள் என்றுதான் நான் சொல்லுவேன்.
ம்
ஏனென்று கேட்டால் எல்லாருக்கும் ஒரு சார்பு இருக்குது. ஒரு சார்பு இல்லாமல் இருக்கிறார்களோ, அவர்களுடைய கொள்கையை பிடிச்சு கொண்டு அதை சார்ந்து நிற்கின்ற பொழுது உங்களுடைய உண்மையை தேடுகின்ற பயணம் தடைப்படுகின்றது இல்லையா?
அதான். ம் அது சரி. ம்
நீங்க ஜெனுவினா ஓப்பனா நின்றால் அந்த சார்பு இருக்காது. அதான் சொல்வார்கள், வினையின் நீங்கி விளங்கிய அறிவின் முனைவன் கண்டது முதநூலாகும். இது தொல்காப்பியம்.
ம்
இந்த இந்த பக்கச்சார்பு, நல்வினை தீவினை, விருப்பு வெறுப்பு இதுகளெல்லாம் இல்லாமல் விளங்கிய பூரண அறிவோடு நின்றால்தான் அந்த முதல் அவர் செய்கிற புஸ்தகம்தான் முதன்மையான நூல். அது யார்? இறைவன், முனைவன் என்று சொல்லி சொல்லுவார்கள்.
ம் ம்
அதான் முதநூல் என்றதுக்கு அருமறை ஆகமங்கள் முதநூலாகையினால், மறை என்ற வேதங்களும் இந்த ஆகமங்களும் தான் முதநூல் என்று சொல்லுவார்கள். ஆகவே கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்கள் பகுத்தறிவாதிகள் நல்ல மரியாதை இருக்கு.
ஓ
அவர்கள் உண்மையை உண்மையாகவே தேடுகிறார்கள்.
சரி.
அந்த இது இருக்குது.
ம்
அவர்களுடன் நாங்கள் தர்க்கித்துக் கொள்வது கிடையாது. அவர்களுடைய உண்மைக்கு அவர்களுடைய அனுபவத்துக்கு அது உண்மை, அது உண்டு.
ம்
மற்றது கடவுளை பற்றி ஏழு விதமாக சொல்லலாம். நாங்கள் நிற்கிற மாதிரி கடவுள் உண்டு இல்லை என்ற ரெண்டு வாதம் தானே நாங்கள் சொல்றோம்.
ஓமாமோ.
இதை சொல்லுவார்கள், உண்டு கடவுள் உண்டு, அதை சொல்லுவார்கள் சப்த பங்கவாதம் என்று.
ம் ம்
கட ஷியாத் அஸ்தி, அஸ்தி என்றா இருக்கிறது. ரெண்டாவது கடவுள் இல்லை, ஷியாத் நாஸ்தி.
ம் நாஸ்தி
மூன்றாவது ஒன்று இருக்கு, கடவுள் இருக்கிறார் இல்லை, ரெண்டு ரெண்டு மாதிரியும் கிடக்கு.
இல்லை சொல்ல திருசங்.
அப்ப ஷியாத் அஸ்தி நாஸ்தி, அது மூன்றாவது. மூன்றாவது நாலாவது கடவுள் உண்டு ஆனா விளங்கப்படுத்த இயலாது, ஷியாத் அஸ்தி அவ்வியக்தம், கடவுள் இருக்கிறார் விளங்கப்படுத்த இயலாது.
ஓஹோ அந்த இல்லாது.
அடுத்தது கடவுள் இல்லை விளங்கப்படுத்த இயலாது, ஷியாத் நாஸ்தி அவ்வியக்தம்.
ஓ அபிஷ்டம்.
அடுத்தது அடுத்தது கடவுள் இருக்கிறார் இல்ல விளங்கப்படுத்த இயலாது, ஷியாத் அஸ்தி நாஸ்தி அவ்வியக்தம்.
ம்
மற்றது ஷியாத் அவ்வியக்தம், கடவுளை விளங்கப்படுத்த இயலாது. இப்படி ஏழு விதமான வாதங்கள். எட்டாவது வாதம் ஒருவரும் வைக்க இயலாது. ஏழு மண்டா வச்சு பாருங்க.
அது அதுக்கெல்லாம் எல்லாம் அடங்கிட்டுதே.
ஆஹ் உலகத்தை இனி வந்து எட்டாவது நீங்க வைக்க, இதுதான் அந்த உண்மையை தேடுகின்ற நிலையில நாங்கள் போற ஏழு படிநிலை கடவுளை சொல்லி சப்த பங்க வாதம் என்று சொல்லுவார்கள்.
படிநிலை. ம்
ஆகவே இந்த நிலையில பார்க்கிற பொழுது நாங்கள் இவற்றை கண்டிப்பது கிடையாது. எப்ப கண்டனம் பெறும் என்றால், அப்படி உண்மையை தேடுகின்ற ஒருத்தர் எழுந்து நின்று என்னை பார்த்து என்னுடைய கடவுள் கொள்கை பொய் என்று சொல்லுகின்ற பொழுது நான் டிஃபென்சிவாக அதை வாதிடுவேன்.
ம். ம்.
அதான் சம்பந்தர் செய்தார், அதைத்தான் திருநாவுக்கரசு சுவாமிகள் செய்தார், அதை வார்த்தை ஆறுமுனாவர் செய்தார்.
ஓ! ஆமாமா. செய்தாரோ? ம்.
இன்னொரு சமயத்தவர் வந்து என்னுடைய கதவை தட்டி என்னுடைய வீட்டிலே வந்து என்னுடைய வீட்டிலே ஒரு புஸ்தகத்தை தந்து என்னுடைய வீட்டிலே வந்து நீ கும்பிடுற கடவுள் போய், நீ செய்கிற வழிபாடு போய், உன்னுடைய மூதாதையர் செய்கிறது போய், இதிலே பிரயோசனம் இல்லை என்று என்னுடைய சமயத்தை ஒருவர் இழித்துரைத்து இடிக்கும் பொழுது அதற்குத்தான் நாங்கள் சமய பாதுகாப்பு, டிஃபென்சிவ்.
ம். ஓ!
நாங்க போய் இன்னொரு சமயத்தை போய் தட்டி கூப்பிட்டு உன்னுடைய சமயம் போய் நீ இதை விடு, நீ இங்க வான்னு சொல்லுவது வரலாற்றில் இல்லை இன்று வரைக்கும்.
சரி. ம். இ இன்று வரைக்கும் கிடையாது.
ஏனென்றால் எல்லா சமயங்களும் இந்து சமயத்தின் பகுதியாகத்தான் இருக்கின்றது.
அதானே. ம்.
It's includes all the religions of the past, present and future.
Future. ம்.
எல்லா ரிலிஜனையும் எங்களுடைய மதத்துக்கு கொண்டு வந்து அடக்கலாம்.
ம்.
ஆனால் இந்த மதத்தை, இந்து மத இந்த உண்மையை ஒரு மதத்திலேயும் அடக்க இயலாது.
ஆமா.
கொண்டே வச்சு பாருங்க, நான் சொன்ன இந்து மத உண்மை.
ம்.
எல்லா மதங்களுடைய தத்துவங்கள் அந்தந்த மதங்களை ஒழுகி அந்தந்த மதங்கள் சொல்லுகின்றபடி நடந்து அந்தந்த மதங்கள் சொல்லுகின்ற சுவர்க்க நரக இன்பங்கள் பதமுத்தி நிலைகள் எல்லாத்தையும் அடைந்து கடைசியாகத்தான் அந்த இறைவனுடன் ஒன்றுகின்ற நிலை வருகின்றது.
ம்.
இந்த படிமுறை நிலை வந்து எங்களோட சமயத்தில் இருக்கு. எல்லா சமயங்களையும் உள்வாங்கி இருக்கிறோம், நாஸ்திகவாதிகள் உட்பட.
ஆமாமா.
இதுல இதை போய் இன்னொரு சமயத்துல வச்சு பாருங்க, வைக்க இயலுமாண்டு முடியாது.
வைக்க முடியாது. ம். ம்.
அதுதான் இது இந்த தனித்துவம். Saivam is all inclusive but still exclusive.
ம். ம்ஹ்ம்.
எல்லாத்தையும் உள்ளடக்கியது, ஆனால் எல்லாவற்றுக்கும் அப்பாலும் நிற்கின்றது.
அப்பாற்பட்டது. ம்.
அதான் இந்த இது.
அடுத்தது.
இரண்டாவது கேள்வி கேட்டார் நித்யானந்த சுவாமியை பற்றி.
இது வந்து அ.
நான் ஒரு கதை சொல்லுவேன். நித்யானந்த சுவாமி சில வருடங்களுக்கு முன்னால் இல்லை, இங்கே கனடாவுக்கு வந்திருந்தார்.
ம்.
அவர் வந்திருந்த பொழுது நானும் அவரை போய் தரிசித்தேன், தரிசித்திருக்கிறேன்.
ஆமாமா. ம்.
என்னுடைய துணைவியாரும் அடுத்த நாள் போய் தரிசித்து கொண்டு வந்தார்.
ம்.
அப்போ அவருக்கு நல்ல திருப்தி வந்ததில்லை.
ம்.
அப்போ இப்போ இந்த பிரச்சனைகள் எல்லாம் வந்த பிறகு இப்போ கேட்டா சமீபத்தில் இந்த நித்யானந்த சுவாமியை போய் கும்பிட்டதும் ஒரு பிரியோசனம் இல்லையோப்பான்ட்டு.
<laughs> உங்கள கேட்டேன்.
ஓ, நித்யானந்த சுவாமியை போய் கும்பிட்டு வந்துட்டோம், ஒரு பிரியோசனமும் இல்லையோன்ட்டு.
அ. கும்பிட்டது. அ.
நான் சொன்னேன், யார் அப்படி சொன்னது, யார் அப்படி சொன்னது?
ஓ!
நாங்கள் போய் கும்பிட்டது நித்யானந்த சுவாமி இல்லை.
அ.
ஒருவரை ஒருவரை இன்னொருவர் வணங்குகின்ற பொழுது எப்படி வணங்க வேண்டும் என்று ஒன்று இருக்கின்றது இல்லையா?
ஓ! இறைவன். ஆமாமா.
அந்த வணங்குகின்ற பொழுது சொல்வார்கள், ஒருவர் எங்களை வணங்குகின்ற பொழுது நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் அந்த வணக்கம் எங்களுக்கு இல்லை, இறைவனுக்கே என்று நினைக்க வேண்டும்.
ம்.
ஒருவர் சொல்லுவார்கள், ஒருவர் தாம் பிறரை வணங்கும் வணக்கத்தை எப்படி புத்தி பண்ணல் வேண்டும். ஆர்வனார் சைவனாவோட சொல்றார், ஒருவர் தாம் பிறரை வணங்கும் வணக்கத்தை எப்படி புத்தி பண்ணல் வேண்டும்.
சொல்லியிருக்கிறார் சார்.
இவ்வணக்கம் இவருக்கன்று, இது இவருக்கு இல்லை, இவரிடத்து வேறற நிற்கும் சிவபெருமானுக்கேயா.
ம்ஹ்ம். ம்.
அவருடைய உயிரில் உயிருக்கு உயிராயிருந்து அவரை இயக்குகின்ற இறைவனுக்குத்தான் இந்த வணக்கம். நீங்கள் எல்லாம் ஆக்களை வணங்குகிற பொழுது ஆக்களை வணங்கி ஆக்களை வணங்கியே நாங்கள் பாவத்தை தேடுகிறோம்.
அதுதானே.
தகுதி இல்லாத ஒருவரை வணங்கினால் அந்த அவருடைய பாவம் எங்களுக்கு வந்து சேரும்.
ம். ஆமாமா.
ரெண்டா அப்ப அது கொண்டு இருக்கின்றது. அப்படி செய்யாதவர் அவ்வணக்கத்தால் ஆகிய பயனை இழப்பர்.
ம் ம்
அப்ப நீங்கள் நித்யானந்தாவை கும்பிடலாம், சத்தியானந்தாவை கும்பிடலாம், மரத்தை கும்பிடலாம், மட்டையை கும்பிடலாம், பேயை கும்பிடலாம், பிசாசை கும்பிடலாம், அது பிரச்சனை இல்லை.
ஓ ம்
எப்படி என்ன ஆட்டிடியூடோட கும்பிடுறீர்கள்? இது இறைவனுக்கென்ற அந்த வணக்கத்தை நினைத்து கும்பிட்டால் அதற்குரிய பலன் உண்டு. அதான் சிவஞான சிவ.
ம்
இங்கு நாம் சிலர்க்கு பூஷணை இயற்றினால், இங்கு நாம் சிலர்க்கு பூஜை இயற்றினால் இவர்களோ வந்து அங்கு வான் தருவர். இவர்கள் வந்து அங்கு வான் தரேலுமோ?
கிடையாது, தரமாட்டேன்.
சொர்க்கம் தருவார்களோ? அவர்கள் எல்லாம் அவர்களே புறந்து இறந்து இறந்து கொண்ட பொழுது அவர்கள் எப்படி மற்றவர்களுக்கு வான் செய்கிறது?
ம்
அதான் இதுக்கு முன்னொரு பாட்டில் சொல்றார், மற்ற அத்தெய்வங்கள் வேதனைப்படும், இறக்கும், பிறக்கும், மேல் வினையும் செய்யும். நாங்க வழிபடுற மற்ற தெய்வங்கள் எல்லாம் வேதனைப்படும், பிறக்கும், இறக்கும், சிறையில போயிருக்கும், இன்டர்வியூ கொடுக்கும், கோர்ட்ஸுக்கு போகும்.
ம் ம் ஓமாம்.
அதான் மேல் வினையும் செய்யும். சொன்னாரு, அப்படி சிரிச்சார் இப்படி துப்பினார் என்று மேல் வினையும் செய்யும்.
ஓ செய்யும்.
இப்படி எல்லாம் செய்கிறபடினால அப்ப யார் அதுக்கு பலன் கொடுக்கிறது? அதுகளை கம்புராக்கள் எல்லாரும் டூம்டோ இல்ல.
ஓ இல்லை இல்லை அவர்கள்
ஆதலால் இவை இல்லாதான், இது இல்லாதவன், பிறப்பில்லாதவன், இறப்பில்லாதவன், வினை இல்லாதவன், வேதனை இல்லாதவன் அந்த இறைவன்.
ம்
அவர் சொல்றார், பிறவா யாக்கை பெரியோன் காண்க.
ம்
அந்த ஆதலால் இவை இல்லாதான் அறிந்து, அவர் அவர் அட்டிடியூடை அறிந்து, என்ன நோக்கத்தோடு அவர் வழிபடுறார் என்று அறிந்து அருள் செய்வன் என்று. அங்க தண்டிக்கிறேன்.
அருள்தான்
பல சமயங்கள் சொல்லுவார்கள், அவருக்கு பின்னால போனா தண்டனை இல்லை. இது யாரை கும்பிட்டாலும் நீங்க இன்னத்துக்காக கும்பிட்டீங்க என்றுதான் இருக்குது. நீங்க உங்களோட பர்சனல் கெயினுக்காக கும்பிடுறது வேற.
வேறு.
இந்த சாமியார்கிட்ட போனா இந்த பிசினஸ் நல்லா வரும், இந்த சாமியார்கிட்ட போனா இந்த புள்ள படிக்கும், இந்த சாமியார்கிட்ட போனா பிள்ளை கல்யாணம் சரியா வரும், இந்த சாமியார்கிட்ட போனா சுவாமி என்ன தொழில் சித்திக்கும்.
ம்
ஒரு முறை இங்க ஒரு கோயிலுக்கு போயிருந்தேன். கோயிலுக்கு போயிருந்தோர் ஒரு பெரியவர் வந்திருந்தார், ஒரு சமய அமைப்பில் இருக்கிறவர் தான். வந்து சொன்னார், இந்த கோயில் ஐயர் வெரி பவர்ஃபுல். அவர் சொல்றார், கோயில் ஐயர் வெரி பவர்ஃபுல்.
ம்
நான் நான் ஒவ்வொரு நாளும் கடைக்கு போகும்போது இங்கே வந்து அவர்கிட்ட திறப்பை கொடுத்து எடுத்து தான் கொண்டு போறேன் நான்.
சைவம்
பாருங்கள், கோயில் இருக்கிற தெய்வம் இல்லை, ஐயர்
இது அவருடைய பார்வையில் ஐயர்
அப்படி அந்த மாதிரி. அப்ப இங்கு நாம் சிலருக்கு பூஷண இயற்றினால் இவர்களோ வந்து அங்கு வாழ்ந்தருவர். அன்றையில் அத்தெய்வம் அத்தனை காண, அதில் இறைவனை காணுங்கோ.
அதுதான்.
நீங்கள் நித்தியானந்தா கும்பிடுறீங்களோ சத்தியானந்தா கும்பிடுறீங்களோ அது பிரச்சனை இல்லை. அங்கே இறைவனை கண்டால், அங்கே இறைவனுக்கென்று நீங்கள் போயிருந்தால், உங்களுடைய தொழிலுக்கு, உங்களுடைய ராசிக்கு, உங்களுடைய பலனுக்கென்று போகாமல் இறைவனுக்கென்று நீங்கள் போயிருந்தால், எத்தனை பேர் இறைவனுக்கென்று போயிருக்கிறார்கள் என்று ஒரு கேள்விதான்.
ஆமாம்.
போயிருந்தால் அங்கே என்ன செய்வார்? எங்குந்தால் தெய்வமெல்லாம் இறைவன் ஆணையினால் நிற்பது. அவனுடைய சங்கல்பம். ஆணை என்றால் ஆக்ஞை, சமஸ்கிருதத்திலே ஆக்ஞை, தமிழிலே ஆணை.
ம்
நாங்கள் அதைத்தான் shakthi என்று சொல்லுகின்றோம், அதைத்தான் அம்பாள் என்று வழிபடுகின்றோம்.
ம்.
அந்த shakthi, அந்த அம்பாள், அந்த ஆணை, அந்த சங்கல்பம், அந்த சித்தம். கிறிஸ்தவர்கள் சொல்வார்களே, பரலோகத்தில் இருக்கின்ற பிதாவே உமது சித்தம் இங்கு நிறைவேறுவதாக.
பித்தம்.
அந்த சித்தம், அவருடைய சங்கல்பம், அவருடைய ஆணையினாலே தான் எங்கும் வாழ் தெய்வமெல்லாம் இறைவன் ஆணையினால் நிற்பது. எல்லா தெய்வங்களும், அது அல்லாஹ் என்று சொன்னால் என்ன, யெகோவா என்று சொன்னால் என்ன, பிதா என்று சொன்னால் என்ன, தேவன் என்று சொன்னால் என்ன, அது என்று சொன்னால் என்ன, அல்லது குருவு கூடாக பார்த்தால் என்ன?
எல்லா
குருவே சிவமென கூறுனன் நந்தி, குருவே சிவனுமாய் கோணுமாய் நிற்கும், குருவே உரை சிவமென்.
ம்.